விவர்ஸ், நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம். இன்றைய பதிவு என்னென்னா, கார்த்திகை மாத சிறப்புகள் பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது கார்த்திகை மாதம்னாலே கல்யாண மாதம்னு சொல்லுவாங்களாம் அந்த காலத்தில். ஏன்னா கல்யாணங்கள் இந்த மாதத்தில் செய்யும் பொழுது அந்த கல்யாணம் சிறப்பாகவும் திருமணம் வந்து எப்பொழுதும் நல்ல முறையில் இருக்குமா. அந்த திருமண வாழ்க்கை வந்து அந்த மணமக்கள் நல்லா சீரும் சிறப்புமாக இருப்பாங்களாம் கார்த்திகையில் கல்யாணம் பண்ணுனா. அதுக்கடுத்து அந்த மாதத்தில் கார்த்திகை மாதத்தில் பிறக்கும் குழந்தைகள் வந்து ஒரு பெரிய மதிக்கத்தக்க நபராக தான், குறிப்பிட்ட வயசு வந்த பிறகு பெரிய மதிக்கத்தக்க நபராகத்தான் இருப்பாங்களாம். பெரிய ஆளுமை படைத்தவங்களாகவும் பெரிய அந்தஸ்தில் உள்ளவங்களாக இருப்பாங்களாம். அந்த கார்த்திகை மாதத்தில் வந்து ஏஜ் அட்டன் பண்ணுறாங்கல்ல பெண் குழந்தைகள், அந்த குழந்தைகள் வந்து புண்ணியம் செஞ்சுருப்பாங்களாம். அந்த கார்த்திகை மாதத்தில் வயசுக்கு வர்றவங்க வந்து மிகப்பெரிய புண்ணியம் செஞ்சவங்களாக இருப்பாங்களாம். கார்த்திகை மாதத்தில் நம்ம வந்து விளக்கு, அகல் விளக்கு வந்து தானம் பண்ணணுமா. மண்ணால் செஞ்ச அகல் விளக்கு கூட தானம் பண்ணலாம். கோயில்களுக்கு அகல் விளக்கு ஒரு 12 அகல் விளக்கு, ஒரு 21 அகல் விளக்குன்னு கோயில்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய புண்ணியம். அந்த கோயிலில் யாராவது தீபம் ஏற்றும் பொழுது அந்த புண்ணியம் வந்து உங்களை வந்து சேருமா.